நண்பர்களுக்கு வணக்கம். நான் வெங்கட். இது sheep and goat sales and buy YouTube channel. Friends, నేను வெங்கட்னு. இது sheep and goat sales and buy YouTube channel. நண்பர்களே, நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னா கூடூர் சந்தையில் தான் இருக்கோம். இந்த கூடூர் சந்தைன்றது ஆந்திர பிரதேஷ் திருப்பதி டிஸ்ட்ரிக்டில் வரும். இது திருப்பதி டிஸ்ட்ரிக்டில் வரும் அப்படின்னு சொன்னால் கூட நெல்லூருக்கு பக்கத்தில் இருக்குது. சென்னையிலேருந்து நெல்லூர் போகிற வழியில் ஒரு நூற்றி முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் இது வரும். திருப்பதியிலேருந்து ஒரு நூறு கிலோமீட்டர் தொலைவில் வரும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம குட்டி எதுவும் எடுக்கலை. திருப்பத்தூர்லேருந்து ஒரு நண்பர் வந்து குட்டி எடுக்கணும்னு சொல்லி புக் பண்ணியிருந்தாருன்னு சொல்லி நான் ஏற்கனவே கூட சொல்லியிருந்தேன். அவர் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது குட்டி எடுக்கணும்னு சொல்லி சொல்லியிருந்தார். ஒரு ரெண்டாயிரரூவா அமௌண்ட்டு கூட நம்மளுக்கு போட்டிருந்தார். முப்பது குட்டி மட்டும் எடுத்தால் வண்டி வாடகை அதிகமாக வரும் அப்படின்றதுனால யாராவது ஷேரிங் வந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தார். நான் வாட்ஸ்அப் குரூப்லலாம் கூட நான் போட்டிருந்தேன். அதை பார்த்துட்டு ஒரு நண்பர் ஆரணிலேருந்து கால் பண்ணியிருந்தார். சரி, ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி எடுத்துக்கிற மாதிரி நான் பேசியிருந்தேன். ஆனால் இந்த ஆரணிலேருந்து பேசின நண்பர் வந்து நமக்கு கன்ஃபார்ம் பண்ணவே இல்லை. அதாவது வண்டி வாடகைக்கான அமௌண்ட்டு போட்டால் தான் நமக்கு கன்ஃபார்ம் ஆகும். அதை கேட்டிருந்தோம், அதுவும் போடலை அவர். திருப்பத்தூர் நண்பர் மட்டும் ரெண்டாயிரரூவா போட்டிருந்தார். சரி, போகலாமா வேணாவான்னு நான் யோசனை பண்ணிகிட்டே இருந்தேன். அதுக்குள்ளே நமக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் கிருஷ்ணகிரிலேருந்து ஃபோன் பண்ணியிருந்தார். நானும் ஒரு இருபது குட்டி எடுக்கணும் சார் அப்படின்னு சொல்லியிருந்தார். அவர்கிட்ட வண்டி வாடகை மற்ற விஷயங்கள்லாம் பேசிவிட்டு நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணுங்க சார்னு சொன்ன உடனே கன்ஃபார்ம் பண்ணிட்டார். சரி, ஒரு வேளை அந்த ஆரணி நண்பர் எடுக்கலைன்னா கூட இந்த திருப்பத்தூர் நண்பரும் கிருஷ்ணகிரி நண்பரும் ரெண்டு பேரும் சேர்ந்து ஷேர் பண்ணிப்பாங்க அப்படின்றதில் நான் கிளம்பி போனேன். இந்த ஆரணிலேருந்து அந்த நண்பர் கொஞ்ச நேரம் நம்ம கூட இருந்தார். அப்புறம் அவர் தனியாக போயிட்டார். ஆனால் இந்த திருப்பத்தூர் நண்பர் கூட சரியாக ஒட்டவே இல்லை. அவங்க ரெண்டு பேரும் என்ன பேசிட்டாங்கன்னு தெரியல. இவருக்கு எதுக்கு நம்ம வந்து நூறுரூவா தரணும், நம்மளே எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி நினச்சாங்களா என்னன்னு தெரியல. அப்புறம் அந்த திருப்பத்தூர் நண்பர் கூட தனியாகவே குட்டியை எடுத்துட்டார். தனியாக குட்டியை எடுத்துகிட்டு அவங்க தனியாக ஒரு வண்டி பேசிட்டாங்க. பேசிவிட்டு அந்த ரெண்டாயிரரூவா நீங்கள் திருப்பி கொடுத்துருங்க அப்படின்னு கேட்டார். நான் ரெண்டாயிரரூவா வண்டிக்கு அட்வான்ஸ் கொடுத்துருக்கேன் சார், நீங்கள் குட்டி செட்டாகல எடுக்கலை அப்படின்னு சொன்னால் கூட நம்ம கேட்டு கொடுக்கலாம். நீங்கள் குட்டி எடுத்துகிட்டு வேறு வண்டி வந்து பேசி நீங்கள் எடுத்துகிட்டு போகிறீங்க, அப்படி இருக்கும்போது அவங்க எப்படி தருவாங்க அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். அதுக்கேற்ற மாதிரி அந்த வண்டி டிரைவரும் தர முடியாதுன்ட்டார். அப்புறம் நான் பேசிவிட்டு ரெண்டாயிரரூவா கொடுத்துருக்கேன், ஆயிரரூவா வேணால் எடுத்துங்க, ஏன்னா எனக்கு சவாரி போச்சு, நான் ஏற்கனவே வேறு வெளியிலேருந்து குட்டி எடுத்துகிட்டு வந்திருப்பேன், நீங்கள் சீக்கிரம் வர சொன்னதுனால தான் நான் வந்தேன் அப்படி இப்படின்னாரு அவர். சரிப்பா ஒரு ஆயரூவா நீங்கள் எடுத்துகிட்டு மீதி ஆயரூவா கொடுத்துருன்னு சொன்னேன். அதான் அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அனுப்பின பிறகு நான் அனுப்பிடுறேன்னு சொல்லிட்டேன் அவருக்கு. ஸோ இது நடந்தது. இதெல்லாம் நான் ஏன் சொல்கிறேன்னு சொன்னால், இப்போ பார்த்தீங்கன்னா அந்த வண்டி டிரைவருக்கும் சவாரி போச்சு, அவர் வேறு ஏதாவது பார்த்துட்ருப்பார். இப்போ நம்ம பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம மூலமாக இன்னொருத்தர் கிருஷ்ணகிரியிலேருந்து ஒரு நண்பர் வந்தார், அவரும் குட்டி எடுக்க முடியல. நிறைய பேர் நினச்சிட்டு இருக்கிறாங்க நான் கூடூருக்கு பக்கத்தில் எங்கேயோ இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இல்லை, நான் இருக்கிறது பார்த்திங்கன்னா கும்மிடிப்பூண்டி, திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்கு. எங்கள் இடத்துலேருந்தே பார்த்திங்கன்னா, அதாவது கும்மிடிப்பூண்டியிலேருந்தே பார்த்திங்கன்னா ஒரு எண்பதுலேருந்து தொண்ணூறு கிலோமீட்டர் ஏறக்குறைய வரும். நம்ம அங்கேருந்து தான் போகிறோம் இதுக்காக. அதனால தான் நான் எப்போவுமே சொல்கிறது, ஆர்டர் இருந்தால் தான் போவேன், இல்லைன்னா போக மாட்டேன்னு சொல்லிட்டு.
எனக்கும் அலைச்சல், நைட்டு தூக்கம் இல்லை, செலவு, இத்தனை பிரச்சனைகள். அவங்க ரெண்டு பேருக்குமே, அதாவது ஆரணிலேருந்து வந்தவருக்கும் சரி, திருப்பத்தூர்லேருந்து வந்தவருக்கும் சரி, ரூட்டு கூட தெரியாது. அப்புறம் நம்ம ரூட்டெல்லாம் சொல்லி திருப்பதியிலேருந்து வண்டி இறங்கு சார்னு சொல்லிவிட்டு திருப்பதியிலேருந்து எங்கே இறங்கணும் அந்த இடம்லாம் சொல்லி எல்லாமே நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுத்தா, அப்போ அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு அவங்க தனியாக வண்டி எடுத்துகிட்டு போயிட்டா மற்றவங்க எப்படி எடுப்பாங்க, டிரைவருடைய சவாரி போச்சு, அவர் என்ன செய்வார், இப்போ நம்ம பிரச்சனை என்ன, இதெல்லாம் யோசனை பண்ணணும் இல்லைங்களா? அதனால தான் ஏற்கனவே இந்த மாதிரி ஷேரிங் எடுத்துகிட்டு போகணுன்னு சொல்லி கேட்டவங்ககிட்ட நான் சொல்லியிருக்கேன். ஷேரிங்னா நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக எடுக்கணும், பத்து ரூபா முன்ன பின்ன இருக்கும், எடுக்கணும். அதே மாதிரி வண்டி வாடகை நம்ம எடுத்து கொடுக்குற சார்ஜு இதெல்லாமே முன்னாடியே நீங்கள் போட்டுடணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அந்த டைமில் அவங்கெல்லாம் கேட்டிருந்தாங்க, இவ்வளோ கண்டிப்பாக பேசுகிறீங்களே, நான் வந்த பிறகு கொடுக்க மாட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ஏன்னா எனக்காக மட்டும் நான் பேசலை, ஷேரிங்கில் நம்ம வந்து எடுத்து அனுப்பும்போது ஒருத்தர் நீங்கள் எடுக்கலைன்னா கூட இன்னொருத்தருக்கும் அது பாதிப்பாகும். அது மட்டும் இல்லாமல் வண்டிக்கெல்லாம் நம்ம பேசி வச்சுருப்போம், அவங்களுக்கும் பாதிப்பு வரும். இதை நீங்கள் கரெக்டாக புரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சரி நண்பர்களே, இந்த வாரம் நம்ம சில குட்டிகளை வந்து விலை பேசணும். அதை பற்றின டீட்டெயில் நம்ம பார்க்கலாம். இந்த வாரம் ஒங்கோல் குட்டிகளை பொறுத்த வரைக்கும் வரத்து ரொம்ப கம்மி தான். நம்ம ஒரு மணி அந்த மாதிரி டைமில் போயிருப்போம். அந்த டைமில் பார்த்திங்கன்னா வண்டி ஃபுல்லாகிட்ருக்கும். ஆனால் பாதி வண்டி கூட இந்த வாரம் வரலை. அதுக்கப்புறம் ஒன்று ரெண்டு வண்டி எக்ஸ்ட்ரா வந்தது. இருந்தாலும் கூட ஜென்ரலாக நம்ம வார வாரம் எடுக்கிறத வச்சு பார்க்கும்போது இந்த வாரம் வரத்து குறைவு தான். வியாபாரம் பெரிய அளவுக்கு இல்லைனாலும் ஓரளவுக்கு இருந்தது. ஸோ விலைகள் வந்து அவங்க குறைக்கல. குட்டிகள் வரத்து கம்மி அப்படின்றத தெரிஞ்ச உடனே விலைகள் அவங்க குறைக்கல. திருப்பத்தூர் நண்பருக்கு வந்து சில குட்டிகளை நம்ம காட்டணும் இந்த ஒங்கோல் ப்ரீடில். அவர் என்ன சொன்னார்னா, ஒரு பதிமூணாயிரரூவா ரேஞ்சில் தான் வந்து நம்ம எடுக்க போகிறோம், எடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொன்னார். அப்படியா இருந்தால், அதாவது சைஸும் கொஞ்சம் பெருசாக இருக்கணும்னு சொன்னார். அப்படியா இருந்தால் நீங்கள் கறிக்காக தான் வந்து குட்டிகளை வளர்க்கணும்னு சொல்கிறீங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், நம்ம நெல்லூர் ரகத்தில் எடுத்துக்கலாம், அது வந்து கொஞ்சம் லேட்டாக தான் வரும், அந்த டைமில் நம்மளுக்கு ரேட்டு வந்து கம்மியாக இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்றத சொல்லி நான் வெயிட் பண்ண சொன்னேன். அதாவது நல்லதுக்கு தான் நான் வெயிட் பண்ண சொன்னேன், அதை அவங்க புரிஞ்சிக்கல. கடைசியில் பார்த்திங்கன்னா ஜோடி பதினாறாயிரம் ரூபாய்க்கு எடுத்தாங்க. அந்த குட்டியை கூட நம்ம முதல்ல பார்த்தோம், அப்போ வேணான்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் பேசி எடுத்துட்டாங்க. சரி வாங்க, நம்ம விலை பேசின குட்டிகளோட விலை விவரங்களை பார்க்கலாம். இந்த குட்டிகள் மொத்தம் இருபத்தி ரெண்டு குட்டி. கிருஷ்ணகிரி நண்பருக்காக நம்ம வந்து விலை பேசணும். ஜோடி பதினாலு ஐநூறு சொல்லி பதினாலு ரூபாய்க்கு வந்து நின்னாங்க. நம்ம ஜோடி பதிமூணு ரூபாய்க்கு கேட்டோம். பதிமூணாயிரத்துக்கு தர முடியாது, ஜோடி பதிமூணாயிரத்தி இரநூறு வேணால் கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னாங்க. சார் பார்த்திங்கன்னா பதி அதாவது நூ ஒரு லட்சத்தி முப்பதாயிரத்துக்கு மேலே போகக்கூடாது அப்படின்னாரு. அப்படி பார்க்கும்போது குட்டிகளுடைய விலை வந்து ஒரு லட்சத்தி முப்பதாயிரத்தை தாண்டுது.
அதனால் பத்தொம்போது குட்டி கேட்டோம். பத்தொம்போது குட்டின்னு சொன்னால் ஃபைனலாக பதிமூணு ஐநூறுன்னு சொல்லி முடிவாச்சு. பதிமூணு ஐநூறுக்கு ஃபைனல் ஆகிடுச்சு. அட்வான்ஸு கொடுக்க போகும்போது அப்போ தான் எங்களுக்கு அந்த டவுட் வந்தது. இந்த பத்தொம்பது குட்டி நம்ம விலை பேசி எடுத்துட்டோம்னு சொன்னால் அப்புறம் இந்த திருப்பத்தூர்கார குட்டி எடுக்கலைன்னு சொன்னால் இந்த பத்தொம்போது குட்டிக்காக வண்டி பேசி எடுத்துகிட்டு போக முடியாது, வாடகை அதிகமாகும். அதனால் அவர் ஒரு வாட்டி கூப்பிட்டு கேட்டுடலான்னு சொல்லி கேட்கும்போது வெயிட் பண்ணுங்கள், இரு பார்க்கலாம், குட்டிங்க விலை அதிகமாக இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லி மழுப்பிட்டார். ஸோ அந்த டவுட் இருந்ததுனால நாங்கள் அட்வான்ஸ் கொடுக்கல. அதுக்கேற்ற மாதிரி தான் கடைசியில் என்னாச்சுன்னு நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லிட்டேன். ஸோ நீங்கள் தெரிஞ்சிட்ருப்பீங்க. அதனால் இந்த குட்டிகளை நம்ம எடுக்கலை. நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த குட்டிகள் ஆவரேஜ் லைவ் வெயிட் ஒரு இருபத்தி மூணு இருபத்தி நாலு அந்த மாதிரி இருக்கும். லாஸ்ட்டு வீக் பார்த்திங்கன்னா நம்ம சோளிங்கருக்கு எடுத்து கொடுத்த குட்டிகள் இதே மாதிரி தான் இருக்கும். அந்த ஜோடி வந்து பதினெட்டு ரூபாய்க்குன்னு எடுத்தோம். ஒரு குட்டி ஒன்பதாயிரரூவா. லாஸ்ட் வீடியோவில் அதனுடைய அப்டேட் கூட போட்டிருந்தேன் நான். இந்த குட்டிகளை பொறுத்த வரைக்கும் ஜோடி வந்து பத்தொம்போது சொல்லி அப்புறம் பத் பதினெட்டு ஐநூறுக்கு வந்து நின்னாங்க. மொத்தம் பத்தொம்போது குட்டி இருந்தது. விலை பேசியிருந்தால் இன்னும் குறைஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவர் பின்னாடி திரும்பி பார்க்கறதுக்குள்ளே அவர் இல்லை. சரி, அதனால் விட்டுட்டோம் நாங்கள். பார்த்துட்டு இருக்கிற குட்டிகள் மொத்தம் வந்து ஐம்பத்தி ரெண்டு குட்டி. இதிலேருந்து நம்ம முப்பது குட்டி கேட்டோம். ஃபஸ்ட்டில் இருபது குட்டி கேட்டோம், பதினெட்டு ஐநூறு சொன்னார். சரி முப்பது குட்டி சொல்லுங்கன்னும் போது பதினெட்டு சொன்னார். என்ன இருபதுக்கும் முப்பதுக்கும் வந்து ஐநூறுரூவா தானே டிஃப்ரெண்ட் அப்படின்னு கேட்கும்போது அப்புறம் பதினேழு ஐநூறு சொன்னார். சரி, இது குட்டிகளை பேசலாமான்னு சொல்லி அந்த திருப்பத்தூர்லேருந்து வந்தார்லையே அந்த நண்பர்கிட்ட கேட்கும்போது அவர் சொல்லலை. அவர் கூட இருந்த ஒருத்தர் சொன்னார், இதில் மூணு ரகம் இருக்குது, சின்னது இருக்குது, பெருசும் இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னார். அதாவது அதில் அவங்க அந்தளவுக்கு இன்ட்ரெஸ்ட் காட்டல, நம்ம அதை அதுக்கு மேற்கொண்டு பேசலை. ஆனால் ஃபைனலாக அப்புறம் இன்னொருத்தர் எடுத்தாங்க. அது உடனே அவங்க பேசிகிட்டு இருந்தாங்க விலை. இன்னும் இன்னொரு நண்பர் வந்து எடுத்து கேட்டிருந்தார். ஃபைனலாக இந்த ஐம்பத்தி ரெண்டு குட்டியிலேருந்து முப்பது குட்டி எடுத்தாங்க. முப்பது குட்டி வந்து ஜோடி பதினாறு இரநூறுன்னு சொல்லி எடுத்தாங்க. நம்மளும் பேசியிருந்தால் அந்த ரேட்டுக்கு எடுத்துருக்கலாம். இன்னும் ஒரு இரநூறுவா கம்மி பண்ணி கூட எடுத்துருக்கலாம். குட்டிகள் எல்லாமே குவாலிட்டியான குட்டிகள் தான். இன்னும் ஒரு சில குட்டிகளை வந்து நம்ம விலை பேசணும். அந்த குட்டிகளை வந்து வீடியோ எடுக்க முடியல.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா ஆந்திரா
ஆந்திரா வெள்ளாட்டு குட்டிகள் ஜோடி வந்து பதிமூணு ரூபா சொன்னாங்க. மேற்கொண்டு நம்ம பேசலை. பேசியிருந்தால் ஜோடி ஒரு பதினோருவா அந்த மாதிரி எடுத்துருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இந்த ஃபஸ்ட்டில் பார்த்த ரோவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பதினஞ்சு கிலோவுக்கும் மேலே இருக்கக்கூடிய குட்டிகள் எல்லாமே இருக்குது. அது சின்ன குட்டிகளும் இருக்குது. இருந்தாலும் கூட பதினஞ்சு கிலோவுக்கு மேலே ஆகிற குட்டிகள் நிறைய இருக்குது. நம்ம விலைகள் சொல்கிறது எல்லாமே ஜோடி கணக்குக்கு தான் நம்ம சொல்கிறோம். இப்போ பதினோராயிரரூவான்னா குட்டி வந்து ஐயாயிரத்தி ஐநூறுரூவா அந்த மாதிரி வந்து பேசியிருக்கலாம் அப்படின்றது தான் நான் சொன்னேன்.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே கறிக்குட்டிகள். இது குண்டூர் குட்டிகள் எல்லாமே கலந்து வரும். இந்த கறிக்குட்டிகளுக்கு வளர்ப்பு குட்டிகள் இதெல்லாம் வராது. கறிக்குட்டிகளில் இந்த குட்டிகள் நிறைய வரும். நம்ம கிருஷ்ணகிரியிலேருந்து வந்த நண்பரை சுற்றி பார்க்கணுன்னாரு, அதனால் நம்ம ஒரு ரவுண்டு போனோம். இது எல்லாமே கறிக்குட்டிகள் தான். கறிக்குட்டிகளை பொறுத்த வரைக்கும் குண்டூர் குட்டிகள், கர்நாடகா குட்டிகள் கூட வரும். நெல்லூர் ஜுடிப்பி குட்டிகளும் வரும். வளர்ப்பு குட்டிகள் அது வராதுன்றது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். அடுத்த வீடியோவில் டிவார்மிங் பற்றி பார்க்கலாம். டிவார்மிங் பற்றி பார்த்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு நிறைய லைக் பண்ணுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள்.